அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பொது அறிவு வினாவிடைகள் பகுதி ஒன்பது. உங்களுக்கான முதல் கேள்வி, வள்ளலார் பன்னாட்டு மையம் எங்கு அமைய உள்ளது? ஆப்ஷன்ஸ் கடலூர், வடலூர், அரியலூர், தஞ்சாவூர். சரியான விடை வடலூர். சட்டவிரோதமாக சுறா உடல் பாகங்கள் வர்த்தகத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் குஜராத், கேரளா, தமிழ்நாடு, ராஜஸ்தான். சரியான விடை தமிழ்நாடு. இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு எங்கு நடைபெறும்? ஆப்ஷன்ஸ் கோயமுத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை. சரியான விடை சென்னை. யுவிச்சால் எஸ் என்பது எந்த நோய்க்கான தடுப்பூசி? Options typhoid, malaria, cholera, corona. சரியான விடை காலரா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குடியரசு தின அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் தமிழ்நாடு, ஒடிசா, குஜராத், இமாச்சல பிரதேசம். சரியான விடை ஒடிசா. சர்வதேச செவிலியர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் மே ஒன்பது, மே பத்து, மே பதினொன்று, மே பனிரெண்டு. சரியான விடை மே பனிரெண்டு. அடுத்த கேள்வி, அவள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. தமிழ்நாடு மின் நிர்வாக நிறுவனம் எதன் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் சமூக சட்டம், நிறுவன சட்டம், தகவல் பெறும் உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம். சரியான விடை சமூக சட்டம்.
மாவன் விண்கலம் யாரால் விண்ணில் ஏவப்பட்டது? Options C N S A, I S R O, NASA, J A X A. சரியான விடை நாசா. யானைக்கால் நோய் ஒழிப்பதற்கான திட்டம் தொடங்கிய மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, பீகார், மத்திய பிரதேசம். சரியான விடை உத்தரப்பிரதேசம். சமீபத்தில் லதா தீனாநாத் மங்கேஷ்கர் விருது பெற்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஷாருக் கான், ரஜினிகாந்த், கமலஹாசன், அமிதாப் பச்சன். சரியான விடை அமிதாப் பச்சன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்நிலை கல்வி தேர்வில் அதிக தேர்ச்சி சதவீதத்தை பெற்றுள்ள மாவட்டம் எது? ஆப்ஷன்ஸ் ஈரோடு, திருப்பூர், சிவகங்கை, அரியலூர். சரியான விடை திருப்பூர். சர்வதேச சிறுத்தை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் மே ஒன்று, மே இரண்டு, மே மூன்று, மே நான்கு. சரியான விடை மே மூன்று. தமிழகத்தின் வாகனத்துறை மையமாக செயல்படும் நகரம் எது? ஆப்ஷன்ஸ் சென்னை, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், மதுரை. சரியான விடை சென்னை. மிஸ் கூவாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்டத்தை வென்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் மேகா, சுபப்பிரியா, வர்ஷா செட்டி, ரியா. சரியான விடை ரியா. தமிழ்நாட்டில் நீலகிரி வரையாடுகள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் அக்டோபர் பனிரெண்டு, நவம்பர் ஏழு, அக்டோபர் ஏழு, நவம்பர் பனிரெண்டு. சரியான விடை அக்டோபர் ஏழு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலக பத்திரிகை புகைப்படத்திற்கான விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் செந்தில் குமரன், முகமது சலீம், டேனியல் ராஜ், கார்த்திகேயன்.
சரியான விடை முகமது சலீம். இந்தியாவில் அதிகமாக புவிசார் குறியீடு பெற்றுள்ள மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் தமிழ்நாடு, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம். சரியான விடை உத்தரப்பிரதேசம். சர்வதேச எழுத்தாளர்களின் அமைப்பால் வழங்கப்பட்டு வரும் சர்வதேச இலக்கிய விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் மம்தாஜி சாகர், சல்மான் ருஷ்டி, அமர்த்தியா சென், வேலுப்பிள்ளை. சரியான விடை மம்தாஜி சாகர். தமிழ் ஹைக்கூ மூன்றாவது உலக மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆப்ஷன்ஸ் திருச்சி, கோவை, சென்னை, மதுரை. சரியான விடை மதுரை. இந்தியாவில் பொருளாதார அளவில் முன்னேறிய மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? ஆப்ஷன்ஸ் மூன்றாம் இடம், நான்காம் இடம், இரண்டாம் இடம், முதலிடம். சரியான விடை இரண்டாம் இடம். உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த லேசரை அறிமுகப்படுத்தியுள்ள நாடு எது? Options Sweden, Romania, Britain, France. சரியான விடை ருமேனியா. கட்டுமான தொழில் மேம்பாட்டு கவுன்சிலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விஸ்வகர்மா விருது பெற்றுள்ள மெட்ரோ நிறுவனம் எது? Options Kochi metro, Kolkata metro, Delhi metro, Chennai metro. சரியான விடை சென்னை மெட்ரோ. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த பதிப்பாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் காலச்சுவடு பதிப்பகம், ஓவியா பதிப்பகம், அகரம் பதிப்பகம், ஆழி பதிப்பகம். சரியான விடை காலச்சுவடு பதிப்பகம். நீட் மற்றும் ஜேஇஇ தேர்வுகளுக்கு தயாராக கூடிய மாணாக்கர்களுக்காக மத்திய அரசால் வெளியிடப்பட்டுள்ள செயலி எது? Options Study Blue, Exam Countdown, National Test Abhyas, My Study Life. சரியான விடை நேஷனல் டெஸ்ட் அபியாஸ். நன்றி, வணக்கம்.